அந்த அரிசி பேரே என்னன்னா மன்னர் அரிசின்னு பேர். மன்னர், மன்னர்னா ராஜா, மன்னர் அரிசி, ராஜாவுடைய அரிசின்னு பேர். நம்ம ஊரில் என்ன பேர் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசின்னு பேர். கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசியில் பல பல அரிசிகள் இருக்குது. அதில் இதுக்கு மட்டும் ரொம்ப விசேஷம் என்னன்னா, இதை மற்ற மக்கள் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்களாம். அதாவது மன்னர் காலத்து அரசாங்கம் இருக்கு இல்லையா, தடையே போட்டிருக்கிறாங்க. ஆன்மீகத்தில் அதை சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒரு ராஜா ஒரு வெற்றி பெறணும், நம்ம ஒரு போர் நடக்குது, அந்த போரில் போய் வெற்றி அடையணும், ராஜாவுடைய அந்தஸ்தை அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படிலாம் என்ன என்ன பண்ணுவாங்களாம், அந்த ராஜா அப்போது குலதெய்வம் இருக்கு இல்லையா, அந்த ராஜாங்களுக்கெல்லாம் குலதெய்வம், அந்த ஊர் தெய்வம், மன்னர் தெய்வம்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அந்த சாமிக்கு இந்த மன்னர் அரிசியில தான் பொங்கல் வைப்பாங்க. அதாவது கருப்பு கவுனி அரிசியில தான் பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியமும் படையெல்லாம் பண்ணுவாங்களாம். கையில் வளையல் நிறைய போடுவாங்க அம்மனுக்கு. இந்த மாதிரி வளையல் சாத்துவதுன்னு சொல்லுவாங்க, அதை வளையல் சாத்துறதுன்னு பேர். அது ஒரு வகையான அலங்காரம், ரொம்ப விசேஷமான அலங்காரம், புஷ்ப அலங்காரம் மாதிரி இது ஒரு வளையல் சாத்துறது. ஒரு குறிப்பாக கண்ணாடி வளையல் தான் போடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொடுத்து போட சொல்லுங்க சுவாமிக்கு. போட்டுட்டு அப்புறம் அலங்காரம் முடிஞ்சு மாற்றுவாங்க இல்லையா, அப்போது அதுலேருந்து எடுத்து எல்லாருக்கும் தானமாக கொடுத்து நீங்களும் போட்டுக்கலாம். அப்படி பண்ணும்போது அனுகிரகம் வரும். எங் நம்ம கிட்ட அந்த காமாக்யா ருத்ர பீடத்திட்ட வந்து சங்கு வளையல் ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி சங்கு வளையல் நீங்கள் வாங்கி அம்மனுக்கு வந்து சாத்தணும். கையிலையும் போடலாம், டிசைன்லேயும் போடலாம். அது கொஞ்சம் விலை அதிகம்ன்றதுனால ஒரு ஒரு கா ஒரு ஒரு வளையல் நம்ம வந்து கையில் போட்டுக்கலாம். அப்படி பண்ணும்போது அம்மனுக்கு சங்கு காப்பு, சங்கு வளையல் காப்பு பண்ணிட்டு வரும்போது நீங்காத செல்வம் கிடைக்கும்னு ஒரு ப ஒரு ஒரு வழக்கத்தில் ஒரு வார்த்தை உண்டு. நீங்கா செல்வம் பெறணும்னா சங்கு காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எள்ளு கொழுக்கட்டை செய்யணும், அது இனிப்பில் இருக்கணும். அந்த மாதிரி இனிப்பு சார்ந்து எள்ளு கொழுக்கட்டை செஞ்சுக்குங்க. செஞ்சுக்கிட்டு இப்போ நமக்கு இந்த ஆடி மாதத்தில் கோயில் திருவிழா நடக்குது பாருங்கள், திருவிழா நடக்கும், நம்ம வீட்டாண்ட கிரகம் கரகங்கள்லாம் கொண்டு வருவாங்க இல்லையா. அப்போ அந்த கரகத்தோடு சேர்ந்து ஒரு பத்து இருபது பேர் வருவாங்க. அப்படியே அந்த வாசிச்சுக்கிட்டு வாதியெல்லாம் வாசிச்சுக்கிட்டு வருவாங்க. ஜனங்கள்லாம் கூட வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா கோயிலாண்டியே போயிட்டோம்னாலும் கோயிலாண்டை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஜனங்கள் இருக்கும். நம்ம பொங்கல் வைக்கிற ஜனம், கோயிலுக்கு வந்த ஜனம் இப்படி இருக்கும். அந்த மாதிரி கொழுக்கட்டையை தயார் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து வீட்டிலன்னா வீட்டில் சாமியை கும்பிட்டுட்டு சூரிய பகவானுக்கு காட்டிட்டு அதை வந்து இந்த கரகம் எடுத்துகிட்டு வர்ற எல்லாருக்கும் கொடுங்க, சாப்பிட்றது கொடுங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா கர்மாவும் தீரும், பித்ரு கர்மாவும் தீரும். இது வந்து இந்த ஆடி மாத காலத்தில் மட்டும்தான் செய்யணும் இல்லை, எப்போனாலும் நீங்கள் சௌரியப்படி நமக்கு வந்து ஒரு கோயிலுக்கு போகும்போது அதை செய்து கொண்டு போய் பிரசாதமாக பத்து பேருக்கு கொடுத்தோம் அப்படின்னா பித்ரு கர்மாவும் தீர்ந்துடும், கர்ம பலனும் கரைஞ்சிரும்.
வெள்ளருக்கு கட்டை, தேங்காய் எண்ணெய், தேங்காய் துருவல். வெள்ளருக்கு கட்டை வேணும், தேங்காய் எண்ணெய் வேணும், தேங்காயை துருவி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பூ வேணும், அந்த துருவின பூ தேவை. இதெல்லாம் எடுத்துங்க. கோயிலில் போய் பொங்கல் வைக்க தயாராகிடுங்க. பொங்கலுக்கு என்ன தேவையில்ல அதெல்லாம் வழக்கம் போல் அதே தான். இதை என்ன பண்ணுங்க, எங்கே பொங்கல் வைக்க போறீங்களோ அந்த திரையில அந்த தேங்காய் துருவலை தூவிடுங்க. தூவிட்டு கல் அடுக்கிறதா இருந்தால் கல் அடுக்குங்க, இல்லைன்னா வரட்டி அடுக்கிறதா இருந்தால் வர வரட்டி அடுக்கிங்க. அடுக்கிட்டு அதில் நம்ம எரியணும் இல்லையா, அதுக்கு விறகு வைப்போம் பாருங்க. அந்த விறகு எதுனா வெள்ளருக்கு கட்டையாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் நெருப்பு அதிகப்படுத்திங்க. எப்படி இந்த ஹோமம் பண்ணினோம்னா அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நெய் விடுறோம், அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி இதை பற்ற வச்சு நல்லா எரிஞ்சு இதில் பொங்கல் வைங்க. அதை படையலாகவோ பிரசாதமாகவோ படைச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் முடிச்சுட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்டால் இது வந்து காரிய தடையை விலக்கி கொடுத்துரும், காரிய தடையை உடைச்சு கொடுத்துரும். எந்த அரிசியில் பொங்கல் வைத்தால் அந்த குழந்தை பாக்கியம் சிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ கிராம தெய்வத்துக்கோ வந்து வேண்டி பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி பொங்கல் வைத்து ஒரு வழிபாடு செய்வாங்க, சீக்கிரம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்படி வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ கிராம தெய்வதோ ஏதோ ஒரு சாமி கிட்ட போயிட்டு அவங்களுக்கு பிடித்தமான கடவுள்கிட்ட போயிட்டு இந்த பொண்ணையும் அழிச்சின்னு போயிட்டு இத்தனை மாதம் குழந்தை இல்லை, இவ்வளோ வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய பொங்கல் அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இருந்திருக்கிறதாக்க பழைய வர க கதைகள்லாம் இருக்குது. அப்படி பொங்கல் வைக்கிறது என்ன அரிசி, அதாவது அரிசி ரொம்ப முக்கியம் இல்லையா, என்ன அரிசியில் அந்த பொங்கல் வைப்பாங்க அப்படின்னா பிசினி அரிசின்னு ஒன்று, காட்டு அரிசின்னு ஒரு ஒரு அரிசி இருக்குது. பிசினி அரிசி, காட்டு அரிசி, இந்த ரெண்டு அரிசியில தான் பொங்கல் வைப்பாங்க. நாம் மரண பயமும் சாபமும் விலகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏ ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த ஆடி மாத காலம் எப்போனாலும் இது செய்யலாம், ஆடி மாதம் தான் செய்யணும்னு இல்லை. இப்போ கொஞ்சம் சௌகரியம் அதிகமாக இருக்கும் பாருங்க. அதனால் இந்த கரகம் எடுத்துகிட்டு வரும்போது அவங்களோட இசை கருவி வாசிச்சுட்டு வருவாங்க. இந்த தப்பட்டை, உடுக்கை, இன்னும் சில நிறைய கருவிகள் வாசிச்சுட்டு அந்த சத்தம் கொடுத்துட்டு வருவாங்க பாருங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு மரியாதை செய்து ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு வஸ்திர தானம் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணணும், வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு தட்சணையை கொடுத்து அவங்களுக்கு வஸ்திர தானம். வஸ்திரம்னு தெரியும் இல்லையா, துணி. அது வந்து வேஷ்டி துண்டு கொடுக்கலாம், புடவை கொடுக்கலாம், எதுனாலும் சரி. இல்லை வெறும் டவல் வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஆனால் எப்போவுமே ஒரு வேஷ்டி டவல் கொடுக்கறது ஒரு விசேஷம், பயன்பாட்டுக்கு இருக்கும். அந்த மாதிரி வஸ்திர தானம் செய்தோம்னால் மரண பயம் விலகும், யாராவது இட்ட சாபம் விலகும்.